வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்துதான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரி, இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னா, அரசு வேலை, அரசாங்க உத்தியோகம் யாருக்கு கிடைக்கும், சூரியனும் அரசு வேலையும். ஆக்சுவலி அரசாங்கம் அப்படின்னு சொன்னாலே இந்த பொதுவாக ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூரியன் நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த அமைப்பு தெரியும். சூரியனோட வலிமை அதிகமாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் சூரியனின் காரத்துவம்ன்றது அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்டது தான். ஸோ அப்போ சூரியனோட காரத்துவம்ன்றது வலிமையாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு. அப்போ அரசு சூரியன் வலிமை அப்படின்னாலே என்ன அப்படின்னா, ஆட்சி உச்சமாக இருந்தால் தான் வலிமையா அப்படின்னா அப்படி நிச்சயமாக கிடையாது. ஏன்னா சூரியனோட வலிமை அப்படின்றது, ஏன்னா ஒரு கிரகம் அதன் கொடுக்கக்கூடிய காரத்தன்மை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்தின் வலிமை எதை பொறுத்து அமைகிறது என்றால், அந்த கிரகம் எந்த அளவுக்கு சுப ஒளி பெறுகிறதோ, எந்த அளவுக்கு சுப தன்மை பெறுகிறதோ, சுபிட்சம் அடைகிறதோ, அதுதான் அந்த காரத்துவத்தை முழுமையாக கொடுக்கும் அந்த கிரகம் தான். சரிங்களா? ஆட்சி உச்சம்ன்றது நீசம்ன்றதை விட அந்த கிரகத்தோட சுப ஒளி தன்மை என்னன்றது தான் விஷயம். ஏன்னா இப்போ சூரியன் மேஷத்துல உச்சம் அடைவார். சித்திரை மாசத்துல பிறந்த எல்லாருக்குமே இப்போ அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்காது. ஆவணி மாசத்துல பிறந்த எல்லாருக்குமே சூரியன் ஆட்சி பெற்று இருப்பார். அதில் எல்லாருக்குமே அப்போ அந்த டைம்ல ஆவணி மாசத்துல பிறந்த எல்லாருக்குமே சூரிய அரசாங்க வேலை கிடைக்குமா? ஏன்னா சூரியன் ஆட்சியா இருக்காருன்னா நிச்சயமா கிடைக்காது. அதே போல் சூரியன் துலாமணியில் நீசம் அடைவார். அந்த மாதத்தில் பிறந்த எல்லோருக்கும் சூரியன் அரசாங்க வேலையே கிடைக்காதா அப்படின்னா நிச்சயமா சூரியன் நீசம் அடைந்திருந்தாலும் வேலை கிடைக்கும். சூரியன் உச்சம் அடைந்திருந்தாலும் சில பேருக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா இந்த ஆட்சி உச்சம் ஸ்தானபல ரீதியாக பார்ப்பதை விட அந்த சூரியனின் ஒளி பொருந்தி அந்த சுப ஒளி எந்த அளவுக்கு முதன்மை பெற்றிருப்பது என்பதே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அளவுக்கு அது வலிமையை பொறுத்து தான் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்றது. ஸோ அரசாங்க வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இருக்க வேண்டும், முதன்மை வலிமையாக தான் இருக்க வேண்டும் ஃபர்ஸ்ட். அடுத்தது சந்திரன். ஏன்னா அரசாங்க கிரகம் அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் சூரியன் தான் அரசர், ரெண்டாவது சந்திரன் தான் அரசின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த சந்திரனோட வலிமை இந்த இடத்துல முக்கியம். சந்திரன் மட்டும் நல்லா இருந்து புரோஜனம் இல்லை, சூரியன் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும், இரண்டாம் கட்டம் அது அடுத்த நிலை அது சந்திரனின் வலிமை வேணும். இந்த ரெண்டுமே நன்றாக வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக ஒரு அரசு வேலை கிடைக்கும். இது ஒன்று. அடுத்தது சிம்மம் வலுக்க வேண்டும் என்பதுன்னு ஒரு விதி ஒன்று இருக்கு. சிம்மம்னா என்னன்னா சூரியனோட இடம், அது சூரியனோட வீடு தான் சிம்மம். அந்த சிம்ம ராசி வலிமை பெற வேணும் அப்படின்றது ஒரு விதி.
சிம்மம் வலிமை பெறணும்னா எப்படி இருக்கணும்? ஒன்று சுபகிரகங்கள் பார்வை இருக்கணும், இல்லை அந்த இடத்துல சுபகிரகங்கள் அமர்ந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சிம்மத்தின் அதிபதி சூரியன் அந்த சிம்ம மனைக்கு திரிகோண கேந்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த சிம்மம் வலிமையாக இருக்குன்னு தான் அர்த்தம். சிம்மக்கு கேந்திரம்னா என்ன? லக்கணத்துக்கு கேந்திரம்னு சொல்லல, சிம்மத்துக்கு கேந்திரம், சிம்மத்துக்கு திரிகோணம், சிம்மத்துக்கு 5ஆம் இடம்ன்றது இது தனுசு மனை. அப்போ தனுசு மனையில் சூரியன் இருந்தா என்ன வலிமை? தனுசுன்றது குருவோட வீடு. அந்த இடத்துல சூரியன் அமர்ந்தது அந்த சூரியனுக்கு வலிமை, சிம்மத்துக்கு வலிமை. சிம்மாதிபதி வலிமையாக இருக்கிறனால சிம்மத்துக்கு வலிமை. சிம்மத்துக்கு திரிகோணம்ன்றது மேஷமனை, மேஷமனைன்றது சூரியன் உச்சம் பெறுவார். அப்போ அந்த இடத்துல சிம்மத்துக்கு வலிமை பெறுகிறது. இந்த இடத்துல நான் சூரியன் வலிமைன்னு சொல்ல வரல, சிம்மத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் சூரியன் அமர்ந்தால் சிம்மம் வலிமை பெறும் என்றே தான் அர்த்தமே தவிர சூரியன் வலிமை பெறுவார்னு அர்த்தம் கிடையாது. சரிங்களா? சிம்மத்துக்கு கேந்திரம்ல ஏன் அமர்ந்தா சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, சிம்மத்துக்கு கேந்திரம்னு என்னது அப்படின்னா, சிம்மத்துக்கு 4ஆம் இடம்ன்றது விருச்சகம். விருச்சகத்தில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது அந்த சூரியன் நின்ன இடத்துக்கு அந்த சிம்மம் 10வது வீடாக வரும். அதனால அந்த சிம்மத்துக்கு வலிமை. சிம்மத்துக்கு மறுகேந்திரம் அப்படின்றது கும்பமனையாக வரும். லக்கண அந்த சிம்மத்துக்கு 7ஆம் இடம். அந்த 7 கும்பமனைன்ற சனியோட வீடாச்சு, எதிரியோட வீடாச்சு அப்படின்னா இந்த எதிரி நட்புன்றதெல்லாம் வேற. கும்பத்துல சூரியன் அமர்ந்தோம்னா சப்தம பார்வை, அதை நேரடி பார்வை சிம்மத்தை பார்ப்போம். அந்த சிம்மம் வலுப்பெறும். ஏன்னா தன் வீட்டை தானே பார்க்கும்போது அந்த ரகம் என்னைக்குமே அந்த வீடு என்னைக்குமே கெடாது. சரிங்களா? அடுத்தது சிம்மத்துக்கு இன்னொரு கேந்திரம் சொல்லக்கூடியது ரிஷப மனையாக வரும், சுக்கிரனோட வீடு. சுக்கிரனும் எதிரியாச்சே சார் அப்படின்னா, ஆனால் அந்த சிம்மத்துக்கு 10ஆம் வீடு தான் அந்த ரிஷபமாக வரும். ஸோ அந்த இடத்துல இந்த சூரியன் அமர்ந்திருக்கும் பொழுது சிம்மம் வலிமை பெறும். ஆனால் சிம்மம் மட்டும் வலுத்திருந்தால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. சூரியன் தான் முக்கியம். சூரியன் பிளஸ் சந்திரன், அடுத்தது சிம்மம். ஆனால் இந்த இடத்துல சூரியன் சந்திரன் வலிமை பெற்று சிம்மம் வலிமை இல்லைனா கூட, சுப ஒளி பெறனா கூட நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. சரிங்களா? இதுவும் ஒரு விதி. சரிங்களா? ஸோ இந்த 3 பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபர்ஸ்ட் இந்த 2 பாயிண்ட் கம்பல்சரி இருக்கணும். சூரியனும் சந்திரனும் முதன்மை பலத்தில் இருக்கணும். சூரியனோட வேற ஏதாவது கிரகம் பலமாச்சுன்னா அதனோட துறையில தான் உங்களோட வேலை கிடைக்குமே தவிர அரசாங்க உத்தியோகம்ன்றது கிடைக்காது. சரியா? அதே மாதிரி சூரியனாலே அரசாங்க உத்தியோகம்லாம் கிடையாது. சூரியனை பற்றி நிறையா இது இருக்குது. சூரியன் சொன்னால் மெயினாக சொல்லக்கூடிய தந்தை உயிர்காரகம். ஸோ தந்தை வழி தொழிலும் அமையக்கூடிய அம்சமும் உண்டு. பட் இந்த வீடியோ நம்ம அரசாங்க வேலையை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். ஸோ அதனால் அந்த கான்செப்டை மட்டும் எடுத்துப்போம். சரிங்களா? சரி. ஸோ அப்போ வந்து ஒரு அரசாங்க வேலை கட்டினா ஒருத்தரோட ஜாதக கட்டத்தில் முதன்மை பலம் அந்த சூரியனும், அடுத்த கட்டத்தை சந்திரனும், இந்த அடுத்த இன்னொரு விஷயம் அது சிம்மம் வலிமை பெற வேண்டும். இதெல்லாம் தான் விஷயம். இந்த சூரியன் வலிமைன்றது ஸ்தான பல ரீதியாக ஆட்சி உச்சம்ன்றது முக்கியம் இல்லைங்க. உங்கள் அந்த சூரியனுக்கு சுப ஒளி பெற வேணும். அந்த சுப ஒளினா என்னது? குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் பார்வை, சேர்க்கை தொடர்பு இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட்டு இதுதான் சுப ஒளி வலிமை. சூரியன் வலிமைனா இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு அந்த குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரனால் தொடர் சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருக்கணும் ஒன்று. அடுத்தது அந்த சூரியன் திக்பலம் அடைஞ்சிருக்கணும். திக்பலம்னா என்ன? சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைவார். அதே மாதிரி சந்திரன் 4ஆம் இடத்தில் திக்பலம். திக்பலமும் ஒரு நல்ல ஒரு வலிமையை பெறுகிறது.
அடுத்தது புஷ்கர நவாம்சத்தில் அந்த சூரியன் இடம் பெற்றிருக்கணும். அப்படி இருந்தாலும் இதெல்லாம் சுப ஒளி பொருந்திய அமைப்பில் அந்த கிரகத்துக்கு கொடுக்கும். இதுக்கு அடுத்து இந்த 3 விஷயத்தை அடுத்து வரக்கூடியதான் இந்த ஸ்தான பலம் பார்க்கணும். ஆட்சியாக இருக்கிறதா, உச்சமாக இருக்கிறதா, ஆட்சியாக இருக்கிற உச்சம் ஆட்சியாக இருக்கிறதா, அல்லது வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறதா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலை, அது ஒரு நட்பு வீட்டில் இருக்கிறதா. ஆனால் முதன்மையாக பார்க்க வேண்டியது சுபகிரகங்களின் பார்வை சேர்க்கை, திக்பலம் மற்றும் புஷ்கர நவாம்சம். இது மெயின். இந்த 3 விஷயம் தான். இதுக்கு அடுத்தது தான் ஸ்தான பலம். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பில் அந்த ஒரு கிரகம் அந்த சூரியன் அமரப்பெற்று இருந்து 10ஆம் இடத்தோட தொடர்பு பெற்றிருந்த நிலையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், அரசாங்க வேலைன்றது கிடைக்கும். சரிங்களா? சரி, இது நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். ரெண்டு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இது என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு ஜாதகமே யாருன்னா ஒரு டீச்சர் தான், ஆசிரியர் பணி தான். ஒருத்தங்க கவர்மெண்ட் டீச்சர், இன்னொருத்தர் ப்ரைவேட் டீச்சர். ஒருத்தர் அரசு ஆசிரியராக இருக்காங்க, இன்னொருத்தர் ப்ரைவேட்டில் ஆசிரியராக இருக்காங்க. ஏன் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இது அரசாங்க ஆசிரியராக கவர்மெண்ட் டீச்சராக என்ன கிரகம், அந்த சூரியன் வலிமை என்ன, ப்ரைவேட் டீச்சராக இருக்கக்கூடிய அந்த சூரியன் வலிமை என்னன்றதை தான் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு ஜாதகம் இருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் டீச்சரோட ஜாதகம் வருது பாருங்க. விருச்சக லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், 3ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் சந்திரன், 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் இடத்தில் சனி, சனி குரு சூரியன், 12ஆம் இடத்தில் புதன். இவங்க வந்து கவர்மெண்ட் டீச்சர், அரசு பள்ளியில் இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, நம்ம என்ன சொன்னோம்? சூரியனும் சந்திரனும் வலிமையாக இருக்கணும்னு சொன்னோம். இந்த லக்கணத்துக்கு சூரியன் எங்கே நிற்கிறார்? லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் அமரப்பெற்று சூரியன் சனியோடவும் குருவுடன் கூடி நிற்கிறார். இந்த இடத்துல சூரியன் சனியோட கூடப்பட்டு இருந்தாலும் அந்த சுப கிரகம் நம்ம யாரை சொன்னோம்? குரு, பௌர்ணமி சந்திரன் மற்றும் சுக்கிரன். அப்போ இந்த இடத்துல குரு சூரியன் ஒன்று கூடி இருப்பது அந்த சூரியனுக்கு வலிமை ஃபர்ஸ்ட். அந்த குரு எந்த அளவுக்கு கூடி இருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு கிரகத்தோட காரத்துவம் பண்ணால் அந்த கிரகம் சுப ஒளி பண்ணணும். அந்த சுப ஒளி கிரகங்கள் பார்வை சேர்க்கை அந்த பாகை அளவை பாருங்க, அந்த டிகிரி வைஸ் பாருங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல சூரியன் அந்த குருவை அஸ்தங்கம் செய்த நிலையில் நிற்கிறார். அம்சத்தில் பார்த்தாலும் சூரியனும் குருவும் ஒரே இடத்துல தான் நிற்பாங்க, வர்க்கோத்தமமான நிலையிலே. அப்போ சூரியன் குருவை அஸ்தங்கம் செய்கிறார், இது ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ அந்த குருவை அஸ்தங்கம் செய்தால் மிக சுப ஒளி பொருந்திய கிரகமாக தான் அந்த சூரியன் ஆகிறார், சுப ஒளி பெறுகிறது. First point. ரெண்டாவது, இந்த வேற ஏதேனும் சுப கிரகம் சூரியனை பார்க்கிறதா? சூரியன் வேற ஏதேனும் சுபகிரகம்னா சுக்கிரன் பார்வை இருக்கா? இல்லை. சரி, சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருக்காரா? இல்லை, தேய்பிறை சந்திரன் தான் இருந்தாலும் வந்து இப்போதான் வந்து அவர் பௌர்ணமி விட்டு விலகி வந்தக்கூடிய சந்திரன், ஒளி பொருந்திய சந்திரனாக தான் இருக்கார். இருந்தாலும் சந்திரனோட தொடர்பு சுக்கிரனோட தொடர்பு இல்லை, ஒன்லி குருவோட தொடர்பு. ஆனால் குருவை அஸ்தங்கம் செய்து சுபிட்சம் பெற்ற நிலையில் அந்த சூரியன் அமர பெற்றிருக்கிறார். அடுத்தது, திக்பலத்தில் சூரியன் நிற்கிறாரா? இல்லை. சரி, புஸ்தர நவாம்சத்தில் அந்த சூரியன் நிற்கிறாரா? இல்லை. ஆனால் அம்சத்தில் புஸ்தர நவாம்சம் இடத்தில் புஸ்தர நவாம்சம் இடம்பெறக்கூடிய வீட்டில் அந்த சூரியன் அமர்ந்து இருப்பது ஒரு வகையில் வலிமை. இதுதான் சூட்சம வலு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். புஸ்தர நவாம்சத்தில் அவர் இல்லை, ஆனால் புஸ்தர நவாம்சம் இடம்பெற வீட்டில் தான் அந்த சூரியன் அமர்ந்து, இதுவும் ஒரு வகையிலான வலிமை தான். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல குரு கூடினது தான் ஃபர்ஸ்ட் வலிமை, இதுக்கு அடுத்தது தான் எதுனாலும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த புஸ்தக நவாம்சம் இடம்பெற வீட்டில் அமர்ந்ததுன்ற சூரியனுக்கு இன்னொரு வலிமை. சூரியன் வர்க்கோத்தமமான நிலையில் இருப்பது, இதுவும் அந்த இடத்துல வலிமை கூடுது. அப்போ இந்த இடத்துல சூரியன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார் இல்லையா? அடுத்தது சந்திரனை சொன்னோம். சந்திரன் இந்த இடத்துல லக்கணத்து கேந்திரத்தில் அமர்ந்தது ஒரு வகையில் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரன் உச்சம், வளர்ப்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அது ஒளி பொருந்திய சந்திரனாக தான் இருக்கிறார். இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது அப்படின்றது சிறப்பு. ஸோ முதன்மை பலமாக சூரியன் நல்லா இருக்கா, சந்திரனும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கும். அப்போ நிச்சயமாக அவருக்கு அரசாங்க பணின்றது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சூரியன் தான் 10 கூடிய அதிபதியாகவும் வருகிறார். அப்போ 10ஆம் அதிபதியோடும் அந்த சூரியன் தொடர்பு பெற்ற நிலை, ராசிக்கு 10ஆம் அதிபதியோடும் அந்த சூரியன் தொடர்பு பெற்ற நிலை. ராசிக்கு 10ஆம் அதிபதி சனி தான், அந்த சனியுடன் கூடப்படுகிறார். லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியே சூரியன் தான். அப்போ இந்த இடத்துல அப்போ சூரியன் வலிமை பெறுறார், 10ஆம் இடத்தோட தொடர்பு பெறுகிறார், சுபிட்சம் பெற்றிருக்கிறார். இதுதான் இந்த இடத்துல அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். சரி, நம்ம இந்த இடத்துல இவருக்கு ஆசிரியர் பணி நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். ஏன் இவருக்கு ஆசிரியர் பணி கிடைச்சது? கவர்மெண்ட் வேலைன்னா சூரியன் தான். ஸோ அரசுல என்ன வேலையில இருக்கார் அப்படின்றது தெரியணும்ல. அப்போ அரசு அப்படின்னு சொல்றது சூரியன் சொல்லுவாங்க. அப்போ அரசாங்கத்துல என்ன வேலையில இருக்கா? ஆசிரியர் பணியா இருக்கு. ஆசிரியர் பணி ஏன் இவருக்கு கிடைச்சது? ஆசிரியர் அப்படின்னா என்ன விஷயம்னா குரு தான் காரகத்துவம் படைக்கிறவர். அந்த குரு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தோடும் 10ஆம் இடத்தோடும் தொடர்பு கொண்டு, ராசிக்கு 2ஆம் இடத்தோடும் 10ஆம் இடத்தோடும், இந்த 4 விஷயத்துல ஏதாவது ஒரு 2 விஷயத்துல அந்த குரு தொடர்பு கொண்டு இருந்தால் நிச்சயமா இவங்களுக்கு ஆசிரியர் பணி கிடைக்கும். அது கவர்மெண்ட்டு பிரைவேட்டுன்றது சூரியனை தொடர்பு கொண்டு சொல்றது. பட் ஆசிரியர் பணி கிடைக்கணும்னா லக்கணத்து 2ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம், இதத்தோடு அந்த குரு தொடர்பு கொண்டு இருந்தால் இவங்களுக்கு ஆசிரியர் பணி கிடைக்கும். இந்த இடத்துல 2 கோடி அதிபதி குரு 10ஆம் இடத்தோட தொடர்பு பெற்ற நிலையில் நிற்கிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். லக்கணத்து 2ஆம் அதிபதியாகவே குரு வருகிறார். இது ரெண்டாவது. ராசிக்கு 2ஆம் அதிபதி புதனா வருகிறார். ராசிக்கு 10ஆம் அதிபதி சனியோடு அந்த குரு கூட பட்டு நிற்கிறார். ஸோ அப்போ இந்த இடத்துல 3 ஆங்கிளில் குரு 2 10ஆம் இடத்தோட தொடர்பு பெற்ற நிலையில் இருப்பது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இவருக்கு அந்த ஆசிரியர் பணிக்கூடிய அமைப்புன்றது கிடைக்கும். ஏன்னா ஆசிரியர் பணி அப்படின்றது வாய் மூலியம் தான் அந்த தொழில். ஸோ 2 10ஆம் இடம்ன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டச் வந்துடும். ஒரு ஆசிரியர் பணியாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஜோசியராக இருக்கிறவங்களுக்கு, real estate broker, commission agency பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த 2 10ஆம் இடம் தொடர்பு ஏதாவது ரூபத்தில் வரும். இந்த ஜாதகத்தில் பாருங்க, 2ஆம் அதிபதி சூரியன், குரு 10ஆம் அதிபதி சூரியன், 2 2 1 கூடி தான் இருக்குது. அப்போ 2 10 1 கூடி இருக்குன்னா அதோட அர்த்தம் என்னன்னா வாய் மூலியம் தொழில் அமையும்ன்றது ஒரு விதி. அது என்ன தொழில்ன்றது அந்த கிரகத்தை வச்சு சொல்றது. ஆனால் ஸ்தான பலம் அந்த பாவத்தை வச்சு சொல்லிடலாம் அவங்களுக்கு என்ன மாதிரி தொழில் அமையும். அப்போ 2 10 2 10 தொடர்பு வாய் மூலியம் தொழில் அப்படின்னு சொல்லிடலாம். இது ஃபர்ஸ்ட்.
ஸோ அப்போ இந்த இடத்துல குரு லக்கணத்து 2ஆம் அதிபதியாக வந்து லக்கணத்து 10ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டு ராசிக்கு 10ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டு இருக்கிற நிலையினால இவர்களுக்கு குருவின் காரத்துவமான கல்வியில் வேலை கிடைத்தது, ஆசிரியர் பணி கிடைத்தது. அது சூரியன் வலிமை பெற்றிருந்த காரணத்தினால் இவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. இதுதான் விஷயம். கல்விக்கு குருவும் சொல்லுவோம், ப்ளஸ் புதனையும் சொல்லலாம் ஃபர்ஸ்ட். ஆனால் ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லும் போது ஆசிரியர் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு குரு தான், அடுத்தது வேணால் புதனாக வருவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது இது வந்து கவர்மெண்ட் டீச்சரை பற்றி பார்த்தாச்சு, ஏன்னா சூரியன் வலிமையாக இருக்கார் அப்படின்னு. இப்போ அடுத்தது ப்ரைவேட் டீச்சரோட ஜாதகத்தை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் அவரோட ஜாதகம் வருது பாருங்க. அவர் பிறந்திருப்பது விருச்சிக லக்னம். லக்கணத்தில் சனி, 2ஆம் இடத்தில் செவ்வாய், 4ஆம் இடத்தில் குரு, 5ஆம் இடத்தில் சந்திரன், 6ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சூரியன், 9ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், 12ஆம் இடத்தில் கேது. இவரும் ஒரு ஆசிரியர் தான். ஆனால் இவர் பிரைவேட்டில் ஆசிரியராக இருக்கார், கவர்மெண்ட்டில் இல்லை. ஏன்? நான் ஃபஸ்ட்டு ஆசிரியராக இருக்க என்ன பண்ணணும்னு சொன்னோம், குரு நல்லா இருக்கணும், 2 10ஆம் இடத்தோட லக்கணத்தும் ராசிக்கும் தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ இந்த இடத்துக்கும் இதுவும் விருச்சிக லக்கணம், லக்கணம் 2ஆம் அதிபதி குருவாக வந்துடுறார். லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சூரியனை பார்வை செய்து 10ஆம் இடத்தையும் அந்த 2 கூடிய குரு பார்வை செய்கிறார். அப்போ 2 10ஆம் தொடர்புன்றது வந்துச்சா 10ஆம் அதிபதியும் குரு பார்க்குறாரு, 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த காம்பினேஷன்றது உள்ளே வந்துருச்சு. ராசிக்கு 2ஆம் அதிபதி ராசிக்கு 10ஆம் அதிபதியோட தொடர்பு கொள்கிறாரான்னு பார்த்தா ராசிக்கு 10ஆம் அதிபதியாகவே குரு வருகிறார். அப்போ இந்த இடத்துல 3 ஆங்கிளில் குரு வந்துட்டார். அப்போ இவருக்கு ஆசிரியர் பணின்றது கன்ஃபார்ம். சரி, ஓகே. இவருக்கு ஏன் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல? இந்த இடத்துல முதன்மை பலமா சூரியன் இல்லையா? ஏன் சூரியனை குரு பார்வை செய்து நல்லா தானே இருக்கார், இருப்பினும் ஏன் இவருக்கு கிடைக்கல? ஏன் இவருக்கு கிடைக்கல அப்படின்னா இதுல மெயின் ரீசன் என்னன்னா, முதன்மை பலமாக தான் சூரியன் இருக்கிறாரா அப்படின்னா இல்லை. ஏன்னா சூரியன் குருவின் பார்வையில் இருப்பது ஒரு வகையில் சிறப்பு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொன்னோம். ஏன்னா சிம்மத்தையும் அவர் பார்க்குறாரு, சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனையும் பார்க்குறாரு. ஆனால் இந்த இடத்துல சூரியன் ஓகே, குருவின் பார்வையில் சுபிட்சமா இருக்காருன்னு வச்சுப்போம். சந்திரன் நல்லா இருக்காரா? இல்லைன்னா இல்லை, அவர் தேய்பிறை சந்திரனா இருக்காரு, எந்த சுபகிரகத்தின் பார்வை சேர்க்கை அந்த இடத்துல இல்லை. ஸோ அப்போ இருக்கும்போது இவருக்கு வந்து அந்த சூரியன் வலிமையை விட சந்திரன் வலிமை இந்த இடத்துல சுத்தமாக இல்லை. சூரியனும் முதன்மை பலமாக இருக்கார், இவர் தான் முதல் சுபிட்சம் பெற்ற கிரகமாக இருக்காரானா இல்லை. இதை விட சுபிட்சம் பெற்ற கிரகம் யாருன்னா புதன் தான். எப்படி புதன் சுப கிரகம் அப்படின்னு சொன்னா நம்ம யார் யாரை சொல்லுவோம்? பௌர்ணமி குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் மற்றும் தனித்த புதன். தனித்த புதனும் ஒரு சுப கிரகம் தான், அதுவும் சுபிட்சமா இருக்குன்னு தான் அர்த்தமே. சரிங்களா? ஆனால் அந்த புதனோட ஒரு சூரியனோ சனியோ ராகுவோ கேதோ செவ்வாய் கூட அந்த புதன் கெட்டு போயிடுவார். புதன் வந்து சுபகிரகம்னு எடுக்கக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல தனித்த புதனாக இருந்தால் அது சுபகிரகம்னு அது வலிமையாக இருக்குன்னு எடுக்கலாம்.
ஆனால் இந்த இடத்துல தனித்த புதனாக இருக்காரா? ஆனால் இல்லை, சுக்கிரனோட நிற்கிறார். சுக்கிரன் யாரு? சுக்கிரன் சுபதரம் தான். அப்போ தனித்த புதன் சுபகிரகம். அப்போ சுபகிரகத்தோட இன்னொரு சுபகிரகம் கூடுமா அந்த சுபட்சம், அந்த புதனுக்கு மேலும் சுபிட்சம் பெறக்கூடிய அம்சம் கிடைக்கும். அப்போ சுக்கிரனோட கூடப்பட்டு சுபகிரகத்தோடய அந்த புதன் கூடியிருக்கிறதுனால இந்த இடத்துல முதன்மை சுபகிரகமாக சுபிட்சம் பெறக்கூடிய கிரகமாக யார் வருகிறா அப்படின்னா புதன் தான். ஏன்னா இந்த இடத்துல சூரியன் குருவினால் மட்டுமே பார்க்கப்பட்ட நிலை ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஆனால் புதனுக்கு தனித்த புதன் ப்ளஸ் சுபரோட சேர்ந்த புதனாக இருக்கார் 2. அந்த புதன் புஸ்தர நவாம்சத்தில் நிற்கிறார் 3. அம்சத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார் 4 பாயிண்ட். புஸ்தர நவாம்சத்தில் நிற்கிறார் அப்படின்றது இதே வந்து அவர் வந்து விசாகம் 4ஆம் பாதத்தில் நிற்கிறனாலும் புஸ்தர நவாம்சம் தான். ஆனால் அது அந்த இடத்துல ஆட்சி உச்சம்ன்றது வராது. ஆனால் இந்த இடத்துல எந்த நிற்கிறார்? பூசம் 2ஆம் பாதத்தில் நிற்கிறார். அப்போ சனியோட நட்சத்திரத்தில் புஸ்தர நவாம்சத்தில் இருப்பார். அந்த அம்சத்திலே அது ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அவரோட சொந்த வீடாகவே வந்து நிற்குது. ஆட்சி உச்சம்ன்றது நவாம்சத்தில் பார்க்கக்கூடாது. ஆனால் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீட்டில் தானே நிற்கிறார், அதுவும் ஒரு வலிமை தானே, அவர் வீட்டில் தானே நிற்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த புதன் 4 பாயிண்ட் பெற்று புதன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்குது. ஒரு கல்வியில் வேலை செய்யணும், ஒரு ஆசிரியர் பணி கிடைக்கணும் அப்படின்னா குரு ப்ளஸ் புதன் சொன்னோம். ஆனால் மெயினாக குரு தான், ரெண்டாவது வேணால் புதன் வருவார். ஏன்னா புதன் தான் வித்யாக்காரகன், கல்விக்காரகன் யாருன்னா புதன் தான். ஸோ அப்போ இந்த இடத்துல குரு வலுத்து இருந்து புதனும் அதுக்கேற்றார் போல் இருந்தால் இவர்களுக்கு கல்வியில் வேலை கிடைக்கும், ஆசிரியர் பணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த இடத்துல ரொம்ப வலிமை பெற்ற கிரகமாக யார் நிற்கிறா அப்படின்னா புதன். ஆனால் இந்த இடத்துல 2 10ஆம் இடத்தோடும் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடும் தொடர்பு கொண்ட கிரகம் யார் அப்படின்னா குரு தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குருவின் அம்சத்தில் குருவின் காரத்துவத்தில் இவருக்கு ஆசிரியர் பணி கிடைக்கிது. இவருக்கு அரசாங்க வேலை ஏன் கிடைக்கல அப்படின்னா அந்த சூரியன் முதன்மை பலமாக இல்லை, முதல் சுபிட்சம் பெற்ற கிரகமாக இல்லை. குருவின் பார்வையில் இருந்தும் சூரியன் முதன்மை கிரகம் முதன்மையில இடத்துல வரவில்லை, புதன் தான் வலிமையாக இருந்திருக்கார். அதனால தான் இவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கல. ஏன்னா இது அவர் கேட்ட கேள்வி, சார் எனக்கு சிம்மம் வலுத்திருக்கு, சிம்மாதிபதியும் வலுத்து நிற்கிறாரு, நிறைய பேர் வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், இருந்து எனக்கு ஏன் சார் எனக்கு கிடைக்கல ஜாப், கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ண பட் கிடைக்கவே இல்லை. ஏன்னா இதுதான் காரணம். சூரியனை விட அந்த கிரகங்கள் புதன் வேறொரு கிரகம் வலிமை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால அதனோட காரத்துவத்தில் இவருக்கு அமைந்தது. இதுதான் விஷயம். இந்த இடத்துல குரு இந்த ரெண்டு ராசிக்கு 2 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொள்ள வரல அப்படின்னா ஒரு புதனோட காரத்துவத்தில் வலிமை பெற்றிருக்கும், வேலை கிடைச்சிருக்கும். புதன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, Paper, press, media, printing press வச்சுக்கிறது, புதன் நிறைய விஷயம் சொல்லலாம். இந்த மாதிரி வேறு ஏதோ துறைகளில் இவருக்கு வேலை கிடைச்சிருக்கும். அதே மாதிரி இவருக்கு ஜோசியமும் நல்லா வரும். ஏன்னா புதன் ரொம்ப வலுத்து நிற்குது. ஜோதிடத்துல ஆர்வம் அதிகம், ஜோதிடத்தில் கேள்வி ஞானமும் ரொம்ப ஜாஸ்தி இவருக்கு. அதனால் புதனின் வலிமையில் கொடுத்துரும். இந்த இடத்துல குருவும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காரணம் இவருக்கு கல்வியில் வேலை கிடைக்கிறது, ஆசிரியராக இருக்கிறார். அரசாங்க உத்தியோகம் ஏன் கிடைக்கவில்லை என்றால் சுபிட்சம் பெற்ற கிரகமாக சூரியனை விட புதன் அமையப்பெற்றதுனால இவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கவில்லை. இதுதான் காரணம். சரிங்களா? ஸோ இதாங்க விஷயமே. ஒரு ஜாதக கட்டத்தில் நமக்கு ஒரு கிரகத்தின் காரத்துவத்தில் அந்த தொழில் அமையணும் அப்படின்னா அந்த கிரகத்தின் காரகத்துவம் கிடைக்கணும்னா அந்த கிரகம் முழு சுபத்தன்மை பெற வேணும், சுபிட்சம் பெற வேணும், சுப ஒளி பெற வேண்டும். சரிங்களா? வலிமை பெறணும். அப்படி இருந்து லக்னத்துக்கும் ராசிக்கும் 10ஆம் இடத்தோடு இல்லை அதிபதியோடு தொடர்பு பெற்றிருந்த நிலையில் இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு அந்த துறையில் வேலை கிடைக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகம்னா சூரியனும் சந்திரனும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு கோளிக்கும் ஒவ்வொரு காரத்துவம் இருக்குது, ஒவ்வொரு கிரகத்தின் காரத்துவத்தை பொறுத்து இருக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்கு சூரியனும் சந்திரனுமே முதன்மை காரத்துவமாக, முதன்மை கிரகத்தின் காரத்துவமாக இருக்கிறார்கள். அந்த சூரியன் சுப ஒளி பெற்றிருந்தால், 10ஆம் இடத்தோட தொடர்பு பெற்றிருந்தால் உங்களுக்கும் நிச்சயமாக இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.